இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கோவையில் நாம் தமிழர் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் கூண்டோடு விலகினர். கோவையில் நாம் தமிழர் கட்சி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து விலகி கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது சீமானின் முன்னுக்கு பின் முரணான பேச்சுகளால் கொங்கு மண்டலத்தில் அரசியல் நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். மேலும் தென் மாவட்டத்தில் ஒரு சமூகத்தை உயர்த்தியும் சில சமூகத்தை தாழ்த்தியும் சீமான் பேசுவதால் நாதக கட்சியிலிருந்து வெளியேறுவதாகவும் ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
Annamalai தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லை. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்களே ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் இதே இதே பகுதியை சார்ந்தவர். நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்றுக் கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சி நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது. இல்லை, அதுதான் இப்போ சமூக ச இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படுத்தும் வகையில் பேசுறாரு. ஒரு சமூகம் உயர்த்தி பேசுகிற, ஒரு சமூகம் தாழ்த்தி பேசுகிற, அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு. அது நம்ம உறவினர் நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது. மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கு. கள களத்தில் இருக்கும் நம்ம நமக்கு பிரச்சனை.
தொடர்ந்து பேசிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளாக கட்சியின் நடவடிக்கையில் பல நிர்வாகிகள் அதிருப்தியில் உள்ளதாக கூறினார். குறிப்பாக மொழியை வைத்து மட்டும் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்றும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கையோடு தமிழகத்தில் இனி பயணிக்க முடியாது எனவும் ராமச்சந்திரன் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க. இப்போ அவர் வச்ச கொள்கைகளுக்கு கொள்கையில பார்த்து தான் நம்ம வரோங்க. இப்போ திராவிட கட்சியில் இப்போ எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இருக்கிறாங்க. நம்ம அதை தாண்டி இங்கே இவர் பின்னாடி வரோம்னா இவரோட கொள்கையில தான் வரணும். நம்ம அந்த கொள்கைக்கும் இவர் இப்போ நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்காட்டி தான் இப்போ வெளியேற வேண்டிய சூழல் வருது. அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க. இப்போ அவர் வச்ச கொள்கைகளுக்கு கொள்கையில பார்த்து தான் நம்ம வரோங்க. இப்போ திராவிட கட்சியில் இப்போ எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இருக்கிறாங்க. நம்ம அதை தாண்டி இங்கே இவர் பின்னாடி வரோம்னா இவரோட கொள்கையில தான் வரணும். நம்ம அந்த கொள்கைக்கும் இவர் இப்போ நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்காட்டி தான் இப்போ வெளியேற வேண்டிய சூழல் வருது.
நாம் தமிழர் கட்சியில் தங்களின் உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் இல்லை என்றும் கட்சிகள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கும் சீமான் களத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதில்லை எனவும் வடக்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் அபிராமி குற்றம் சாட்டினார்.
அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறாங்களோ அவங்களுக்கு சீட் கொடுக்கணும். அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க, இவங்க நின்னா ஜெயிப்பாங்களா, அது எல்லாமே ஆஹ் பார்க்கணும். அப் நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போது தான் எங்களுக்கு அந்த இடத்துல அமைதியா இருக்கும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.